காரணம் முன்னறிவு சூழ்நிலை. ஆளுமை தீர்மானிக்கும் காரணிகள். ஆளுமை தீர்மானிக்கும் காரணிகள். ஆளுமை தீர்மானிக்கும் காரணிகள். உடலியல் காரணிகள், வேதியியல் காரணிகள், சூழ்நிலை காரணிகள், கற்றல் காரணிகள், பொருளியல் காரணிகள், பொருளியல் காரணிகள். உடலியல், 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 வேதியியல், உடலியல், வேதியியல் காரணிகள், சூழ்நிலை காரணிகள், கற்றல், உடலியல், வேதியியல், சூழ்நிலை காரணிகள், கற்றல் காரணிகள், பொருளியல் காரணிகள். வகை கொள்கைகள். ஆளுமை கோட்பாடுகள், கொள்கைகள், வகைப்பாட்டுக் கொள்கைகள், அடிப்படை கூற்றுகள், வகைப்பாட்டின் பண்பு கூற்றுகள். இடுமூஞ்சி, சுடுமூஞ்சி, இடுமூஞ்சி, அழுமூஞ்சி, தூங்கு மூஞ்சி. இடுமூஞ்சி, அழுமூஞ்சி, தூங்கு மூஞ்சி. இடுமூஞ்சி, அழுமூஞ்சி, தூங்கு மூஞ்சி. தூங்கு மூஞ்சி.
சிரிமூஞ்சினா என்ன? நல்லது என நம்புவன். உடல் பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த எதையும் கட்டுப்படுத்துபவன். கெட்ட சூழ்நிலையிலும் நம்பிக்கை தளராதிருப்பவன். கெட்ட சூழ்நிலையிலும் நம்பிக்கை தளராதிருப்பவன். உளப்பகுப்பாய்வின் கொள்கை சிக்மண்ட் பிராய்டு. உள பகுப்பாய்வு கொள்கை சிக்மண்ட் பிராய்டு. சிக்மண்ட் பிராய்டு. உலக பகுப்பாய்வின் Sigmund Freud. Ego, super ego, id, ego, super ego. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இட் என்பது நனவியல் நிலை, மனநிலை குறிக்கும். இந்நிலையில் எழும் துலங்கள் முழுமையான நனவிலி எனப்படும். இட் எனப்படும் விலங்கு மனநிலை. அடிமனதிலிருந்து அன்கான்சியஸ் எழுதும் துலங்கள் ரெஸ்பான்ஸ் உடனடியாக கீழ்த்தர மகிழ்ச்சி பெறுவதை நோக்கமாக கொண்டது ஈகோ எனப்படும். தன்னுணர்வு மனநிலை ஆரம்பத்தில் இருக்காது. தன்னுணர்வு மனநிலை ஆரம்பத்தில் இருக்காது. ஈகோ தன்னுணர்வு மனநிலை ஆரம்பத்தில் இருக்காது. ஈகோ தன்னுணர்வு மனநிலை ஆரம்பத்தில் இருக்காது. சூழ்நிலையின் உண்மை நிலைகளுடன் நடத்தை பொருந்தி போக வேண்டிய தேவையின் காரணமாக எழுகிறது. ஈகோ செயல்கள் உண்மை நிலைமையை கொள்கை சார்ந்து அமைபவை. சூப்பர் ஈகோ மேல் மனநிலை என்பது நீதி, மனசாட்சி கூறுகளை கொண்டது. நீதியின் மதிப்புகளால் தீர்ப்புகளால் இது உருவாக்கப்பட்டது. இவரது கருத்துப்படி இட் ஊக்கிற்கு ஈகோ மற்றும் சூப்பர் ஈகோ தடுப்பு சங்கிலிகளுக்கு இடையே போராட்டங்கள் எழுந்து ஆளுமை வளர்ச்சியின் சிக்கல்களை தோற்றுவிக்கும். இச்சிக்கலை சமாளிப்பதை பொறுத்தே ஒருவனது ஆளுமை தன்மை அமையும். மற்றொருவனுடன் உள்ள பொருளைப் போன்று பேண ஒருவனுக்கு தேவைப்படுகிறது. இட் விலங்கியல் மனநிலை.
ஆனது அடுத்தடுத்து பொருளை எடுத்துச் சொல்லும் முறை தவிர்த்து திருடன் போல் திருட்டும். ஈகோ தன்னுள் மனநிலையை ஆனது ஒருவருக்கு தேவைப்படுகிறது. மற்றொருவருக்கு இருப்பதால் உனக்கு அதை கொடுக்காமல் நீயாகவே அதை எடுக்கக் கூடாது என்று போலீஸ்காரர் போன்று அறிவுரை கூறுவார். உனக்கு கொடுக்காமல் நீயாகவே அதை எடுக்க. சூப்பர் ஈகோ யானது உனக்கு தேவைப்பட்டு அவர் கொடுக்க தயாராக இருந்தால் மட்டுமே பெற்றுக் கொள்ள வேண்டும். மாறாக சமூக எதிர்ப்பு செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என்று நீதி போன்று தீர்ப்பு கூறும். அப்பு அருண் டேரிஸ் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆளுமை அளவிடுதல். ஆளுமை அளவிடுதல் வந்து ஒன்று வந்து புறத்தேற்று முறைகள், ஒன்று புறத்தேற்றா முறைகள். புறத்தேற்று முறைகள், ஒன்று புறத்தேற்றா முறைகள். புறத்தேற்றுனா என்ன? ஆளுமை பிரச்சனைகளில் தன்மையினையும் காரணிகளையும் ஓரளவு கண்டறிந்து புறத்தேற்று நுண்முறை என்பன பயன்படுத்துகின்றன. பள்ளி மாணவர்கள் சிலர் தொடர்ந்து சமூக எதிர்ப்பு நடத்தையில் ஈடுபடுவதற்கு காரணங்களை அறிய இவை உதவும். ஆனால் இவற்றை பயன்படுத்த சிறப்பு பயிற்சி தேவை. புறத்தேற்று நுண்முறைகள் திட்டமான உருவம் அமைப்பு கொண்டிராது. சில தூண்டல்கள் பொருட்கள் சோதிக்கப்படுவதோடும் காட்டப்படும். இவற்றை அவன் எந்நேரத்தில் காண்கிறான், எவ்வாறு பொருள் கொள்கிறான் என்பதையே சோதனையாளர் ஆராய்ந்து ஆள்வது ஆளுமை பிரச்சினை தன்மை உள்ளவை. புறத்தேற்று நுண்முறைகளிலேயே சோதிக்கப்படுவோம் காட்டப்படும் தூண்டல்களுக்கு விளக்கம் தருவது அவை திட்டமான உருவம் அமைப்பு. என்னடா எழுதியிருக்காங்க உக்கால ஒழிங்க செக் கரும. இவன்லாம் ஒரு ஆத்தர். மனம் எங்கேயாவது வருதா? புறத்தேற்று நுண்முறைகளுள் முக்கியமான மையத்தட சோதனைகளுக்கு பொருளறியோடு இனத்தர் சோதனைகளும் ஆகும். என்னடா எழுதியிருக்கானுங்க, மைண்டில் ஏதாவது செட் ஆகுதா? புறத்தேற்றா பேட்டி என்பது நேர்காணல் முறையில். பேட்டி என்பது நேர்காணல் ஒருவனை நேரில் கண்டு பேசி அவனது நடத்தையை உற்று நோக்கி நாம் கேட்கும் பல்வேறு வினாக்களுக்கு அவன் அளிக்கும் விடையை கருத்தில் கொண்டு அவனது ஆளுமை பண்புகளின் தன்மை, அளவு போன்றன பற்றி முடிவெடுக்கவும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தர அளவுகோல் முறையில் ரேட்டிங் ஸ்கேல்ஸ் ஒருவனது நடத்தையை உற்று நோக்கி ஓர் ஆளுமை பண்பின் தரத்தையே பொதுவாக ஒரு 5 புள்ளிகள் அளவுகோலில் குறிக்கினால் +2, +1, 0, -1, -2 என்ற தரங்களில் +2 அமைப்பு பண்புகளை அதிக அளவிலும், 0 சாதாரண அளவில், -2 குறைந்த அளவிலும் இருத்தலையே குறிக்கும். இதையே புறத்தேற்று முறைகள் ஆகும். இட் என்பது நனவிலி நிலை. நனவிலி நிலை. இது எழும் துலங்கல் முழுமையான நனலி எனப்படும். எழும் துலங்கல் முழுமையான இட் விலங்கு மனநிலை அடிமனதிலிருந்து எழும் துலங்கல் உடனடியாக கீழ்த்தர மகிழ்ச்சி பெறுவதை நோக்கமாக கொண்டது எனப்படும். தன்னுணர்வு மனநிலை ஆரம்பத்தில் இருக்காது. ஈகோ தன்னுணர்வு மனநிலை ஆரம்பத்தில் இருக்காது. சூழ்நிலை உண்மை நிலைகளுடன் நடத்தை பொருத்தி போக வேண்டிய தேவையின் காரணமாக எழுகிறது. சூழ்நிலை தன்னுள் மனநிலை ஆரம்பத்தில் இருக்காது. தன்னுள் மனநிலை ஈகோனா அப்போ தன்னுள் மனநிலை ஆரம்பத்தில் இருக்காது. அப்போ சூழ்நிலையின் உண்மை நிலைகளுடன் நடத்தை பொருந்தி போக வேண்டிய தேவையின் காரணமாக எழுது. அப்போ சூழ்நிலையின் பொறுத்தே அவங்க நடத்தையை கொண்டு இருக்கிறாங்க. தேவை காரணமாக எழுகிறது. ஈகோ செயல் உண்மை நிலைமை கொள்கையை சார்ந்து அமையும். உண்மை நிலைமை கொள்கையை சார்ந்து அமையும். What are you studying? BEd. நாளைக்கு எக்ஸாம் இருக்கு. எஜுகேஷன் பிசிக்காலஜி எழுத வரீங்களா? ஏன்ப்பா எனக்கே மனசுல பதிய மாட்டேங்குது. என்ன எழுதிருக்கானே தெரியல இந்த ஆத்தரு. தலை வலியா இருக்குப்பா. சூப்பர் ஈகோ, ஈகோவா அதில் சூப்பர் ஈகோவா? சூப்பர் ஈகோ மேல் மனநிலை என்பது நீதி. சூப்பர் ஈகோ மேல் நிலை மனநிலை என்பது நீதியா? நீதி. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீதி, மனசாட்சி ஆகிய கூறுகளை கொண்டு, மனசாட்சி ஆகிய கூறுகளை கொண்டது. நீதியின் மதிப்புகளால் தீர்ப்புகளால் இது உருவாகும். நீதியின் மதிப்புகளால் தீர்ப்பு மதிப்புகளால் இது உருவாக்கப்பட்டதாம். Teaching you, yeah yeah.
ஓரல் ஸ்டேஜ் குழந்தை வாய் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளும் மனதை நிலைப்படுத்துகிறது. தாயிடம் மூலம் குழந்தையை இன்பம் அடைகிறது. சூழ்நிலையே அனல் ஸ்டேஜ் குழந்தை சூத உணர்வுகளையே கட்டுப்படுத்துகிறது. உறுப்பு நிலை குழந்தை உடல் உறுப்புகளையே தொட்டு இன்பம் அடைகிறது. உள்ளுறை நிலை குழந்தையிடம் பாலுணர்வுகள் அடக்க பெறுகின்றன. எதிர்பாலினிடம் உறவுகளை ஏற்படுத்த தூண்டப்படுகின்றன. 5 நிலைகள் பாலுணர்வையை மட்டுமே அடிப்படையாக கொண்டுள்ளது. நிலைகள். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதில் என்ன இருக்கு? வகைப்பாடு அடிப்படை பண்பு கூறுகள். வகைப்பாடு அடிப்படை பண்புகள் கூறுகள் அவை என்னென்ன? சிடுமூஞ்சியா, அழுமூஞ்சியா, தூங்கு மூஞ்சி, அப்புறம் சிரிமூஞ்சி. ஆமாம், இடுமூஞ்சி, அழுமூஞ்சி, தூங்கு மூஞ்சி, சிரிமூஞ்சி. சிடுமூஞ்சி குறைந்த மன எழுச்சி, உடல் பலன் அதிகம் கொண்டவர். சிடுமூஞ்சி குறைந்த மன எழுச்சி, உடல் பலம் அதிகம் கொண்டவர். உடனடியாக கோபம் கொள்கிறார். உடனடியாக கோபம் கொள்கிறார். உடல் மன எழுச்சி, உடல் பலன், உடல் பலம் அதிகம் கொண்டவன். உடல் பலம் அதிகம் கொண்டவன் உடனடியாக கோபம் கொள்கிறார். அழுமூஞ்சி மன எழுச்சியில் குறைந்து உடல் பலமன்றி இருப்போர் ஒவ்வொன்றிலும் கவலை கொண்டு மன எழுச்சி குறைந்து உடல் பலமன்றி இருப்போர் ஒவ்வொருவற்றிலும் கவலை கொண்டு மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பர். இவர்கள் அழுமூஞ்சி எனப்படுவர். தூங்குமூஞ்சி விரைவில் செயல்படாதவோ மனவெழுச்சியில் உள்ளவர் மகிழ்ச்சியாக இருப்பவன். சிறுமூஞ்சி உடல் பலன் வாய்ந்தவன், சக்தி வாய்ந்த எதையும் காட்டுகிறது. கெட்ட சூழலை நம்பிக்கை தராதவர்கள். என்ன காரணி? ஆளுமை தீர்மை காரணி. உடலியல் காரணிகள், வேதியியல் காரணிகள், சூழ்நிலையியல் காரணிகள், கற்றல் காரணிகள், பொருளியல் காரணிகள். உடல், வேதியியல், சூழ்நிலையில், கற்றல், வேதியியல், பொருளியல். உடல், வேதியியல், சூழ்நிலையில், கற்றல், பொருளியல்.
செல்ஃப் கன்சிஷன்ஸ் உரிய நலன்கள். இது வாரன் என்பவர். இவர் வாரன் என்பவர் என்ன கூட்டுறாரு? பண்புகளை ஒருங்கிணைப்பு அல்ல அவனது அமைப்பு ஆளுமை என்று வாரன் என்பார். லண்டன் என்பவர் ராபர்ட் லண்டன். தனிப்பட்ட நடத்தை முறைகளை அவனது ஆளுமையாகும். தனிப்பட்ட நடத்தையே அவனது ஆளுமையாகும். டேவிட் மெக்லிஷன் என்ன சொல்றாரு? நடத்தை முழுமையாக விளக்க கருத்தாக ஒருவனுடைய உடற்பண்புகள், மனப்பண்புகள், மனப்போக்குகள், சமூக அறநெறிகள் பண்புகள், உடற்பண்புகள், மனப்பண்புகள், சமூக அறநெறிய பண்புகள், மனப்போக்குகள் இவை கொண்டதுதான் ஆளுமை பண்புகள் ஆகும். டெமாஸ் கோவன். Hi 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 hi. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சின்னதாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெமாஸ் கோவன், டெமாஸ் கோவன், who are you? Sanjeev என்னப்பா சஞ்சீவ் வராகுவல் கீஜயா ஃபார்ம் என்னப்பா எதிர்க்க பேரு சஞ்சீவ் மட்டும் தெரியுது. நல்லா இருந்துட்டு போ. லைக் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு. டெமாஸ் கோவன் ஆகிய மாணவர்களின் ஆக்கத்திறன் வளர்ச்சிக்கு ஆசிரியர்கள் பங்கு பற்றி விளக்குகையில் கீழ்கண்ட நிலையை குறிப்பிடுகின்றன. இதில் உரமூட்டுதல், கீழ்கண்ட நிலையை உரமூட்டுதல், தூண்டுதல், உளவியல் பாதுகாப்பு, உரமூட்டுதல். சஞ்சு ராகுல் பா. சரி சரி. ஹாய், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய். இது எதுக்கு? ஆக்கத்திறன் வழிமுறைகள், வழிமுறைகள்ல படிகள், வழிமுறையின் படிகள், கற்பித்தல், பயன்கள், பயன்படுத்தல் அவை. This is my channel. Okay, subscribe பண்ணுறேன், லைக் பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுறேன். எனக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. உரமூட்டுதல், உரமூட்டுதல், தூண்டுதல், உரமூட்டுதல், தூண்டுதல், உளவியல் பாதுகாப்பும் சுதந்திர உணர்வும். உரமூட்டுதல், தூண்டுதல், உளவியல் பாதுகாப்பும் சுதந்திர உணர்வும். வழிகாட்டி கண்டறிய செய்தல், வழிகாட்டி கண்டறிய செய்தல், வழிகாட்டி கண்டறிய செய்தல், வழிகாட்டி கண்டறிய செய்தல். உற்சாகப்படுத்துதல், வழிகாட்டி கண்டறிய செய்தல், உற்சாகப்படுத்துதல், வழிகாட்டி கண்டறிதல் செய்தல், உற்சாகப்படுத்துதல். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
உரமூட்டுதல், தூண்டுதல், உளவியல் பாதுகாப்பு, சுதந்திர உணர்வும், வழிகாட்டி கண்டறிதல், உற்சாகப்படுத்துதல். வழிகாட்டி கண்டறிதல், உற்சாகப்படுத்துதல். உத்திகள். ஆராய்தல், பண்பினை தூண்டுவது. மாணாக்கரின் ஆராய்ந்து பண்புகளை தூண்டுவது. புதிய முறையிலும் மரபு வழி விடைகளிலிருந்து விலகி முறையிலும் விடையளித்தல். புதிய முறையிலும் மரபு வழிகள் முறையிலும் விடையை புதுப்பித்தல். புதிய சிந்தனை உத்திகள். ஆக்கத்திறன். ஆக்கத்திறன். லைக் it, like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆக்கத்திறன். ஒரு ஆக்கத்திறன் புதியனவற்றையே புனையும் திறன் போன்ற சொற்கள். ஒரு ஆக்கத்திறன் புதியனவற்றை புனையும் திறன் போன்ற சொற்கள் கல்வியுலகில் இன்று பரவலாக பயன்படுத்துகின்றன. இதற்கு முக்கியமாக இரு காரணங்கள் உள்ளது. மனிதனது சுதந்திர சிந்தனையும் தனித்துவ கட்டுப்படுத்தப்படும் நிலை பல நாடுகளில் காணப்படுகிறது. இதற்கு மாற்று ஆக்கத்திறன் வளர்ச்சியாகும். இரண்டாவது காரணம் தொழில்நுட்ப சமூக சமுதாய வளர்ச்சிக்கு புதிய கருத்துக்களும் கண்டுபிடிப்புகளும் தேவைப்படுகின்றன. ஆக்க சிந்தனையில் விளைவு புதுமை உடையதாக இருக்கும். Please comment on my shorts and subscribe to my channel. Thank you. பண்ணுறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. 4 பேர் பார்க்குறீங்களே. நுண்ணறிவு சோதனைகள் பயன்கள். நுண்ணறிவு சோதனை. நுண்ணறிவு சோதனை மாணவர்களின் படிப்பு, தொழில் ஆகியவற்றை அறிவுறுத்தல். மாணவர்கள் படிப்பு, தொழில்கள் ஆகியவற்றை அறிவுறுத்தல். ஒப்புக்கொ மூன்று அம்சங்கள். என்ன அம்சங்கள்? நுண்ணறிவின் மூன்று அம்சங்கள். அந்த செயலில் கடினத்தன்மை. அந்த செயலில் கடினத்தன்மை. மூன்று அம்சங்கள். நுண்ணறிவின் மூன்று அம்சங்கள். அந்த செயலின் கடினத்தன்மை, செய்யும் செயல்களின் வகைகள், செய்யும் செயல்களின் வகைகள், செயலை செய்து முடிக்கும் விரைவு அல்லது வேகம். செயலை செய்து முடிக்கும் விரைவு அல்லது வேகம். அளவிடுதல்.
கடினத்தன்மை, செய்யும் செயல்களின் வகைகள், செயலை செய்து முடிக்கும் விரைவு. நுண்ணறிவு சோதனையின் பயன்கள். இவை மாணாக்கர்களின் கல்வி வகுப்புகளுக்கு தகுதி கண்டு சேர்க்கவை உதவுகின்றன. பல்வேறு ஒருபாடத் துறைகளுக்கு மாணாக்கரைத் தேர்ந்தெடுக்கவும் நுண்ணறிவு சோதனைகள் ஆசிரியர்களுக்கு உதவும். நாட சோதனைகளின் ஒரு முக்கிய பகுதியாக நுண்ணறிவு சோதனைகள் அமைகின்றன. ஒரு கற்பித்தல் யாவருக்கும் ஒருசேர பயனளிக்க உதவும். கல்வியில் வழிகாட்டுதல், தொழில் தேர்வில் வழிகாட்டுதல், மாணாக்கர்களுக்கான திரள் பதிவுகளையே தொகுத்தல் ஆகியவற்றை நுண்ணறிவு சோதனை அவசியமாகும். மற்றும் நுண்ணறிவு பற்றி ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளும் இச்சோதனைகள் உதவுகின்றன. சரி, பாய் மக்களே. Good night, sweet dream, love you too. தூக்கம் வருது எனக்கு, போங்க.